இந்த one day session, one week session, ten days அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு, நிறைய போயிட்டு இருக்கு. அது கோயம்புத்தூர்ல எனக்கு தெரிஞ்சு இப்ப பாத்தீங்கன்னா நிறைய போயிட்டு இருக்க மாதிரி என்னோட பார்வையில தெரியுது. அந்த மாதிரி வந்து தயவு செய்து யாரும் போயிட்டு மாட்டிக்காதீங்க. ஒரு ஏசி ரூம்ல போட்டு ஒன் டே செஷன் எடுக்கிறாங்க. ஹலோ மேடம், ஹலோ சார்ன்னு சொன்னாலே எல்லாம் மெல்ட் ஆயிடுறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்க, என்ன பேசுறாங்கன்றது நம்ம மண்டையில ஏறுறதே கிடையாது. அந்த வார வார்த்தைக்கெல்லாம் வந்து வந்து நம்ம வந்து அப்படியே மெல்ட் ஆகி உட்கார்ந்துடக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ நம்ம கிட்ட இருந்து கொஸ்டின் அவங்கள்ட்ட ரைஸ் பண்ணணும். என்ன ஏன் இப்படி சொல்றீங்க, என்ன மாதிரி இது அப்படின்றத நம்ம கொஸ்டின் கேட்டா மட்டும்தான் நமக்கான பதில் வந்து அந்த சைடு இருந்து கரெக்டா கிடைக்கும். அதெல்லாம் யாருமே கேள்வி கேட்கறதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் தயாராவே இல்லை. நம்ம கேள்வி கேட்டா மட்டும்தான் நமக்கான பதில் சரியா வரும். சரிங்களா? அந்த மாதிரி கேள்வி கேட்காம நம்ம போயிட்டு அவங்க ஏதோ ஒரு பேப்பர்ல சைன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க, நம்ம சைனை பண்ணிட்டு பணத்தை கட்டுன்னு சொல்றாங்க, நம்மளும் பணத்தை கட்டிட்டு அப்புறம் துளசை இங்க போனா அந்த பிசினஸ் சரியில்லைப்பா, அதெல்லாம் செட் ஆகாதுப்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்லாதீங்க. சரிங்களா? கொஸ்டின் கேட்டு அதுக்கான கரெக்டான பதில் வர இடமா இருக்கான்னு முத பாருங்க. இல்ல அப்படின்னா அதுக்காக பணத்தை போய் நம்ம கட்டிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு தேவையில்லாம மைண்ட் ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர்லாம் ஏத்திக்கிட்டு ஹார்ட் பீட்ல வேகமா அடிக்க வேண்டாம். ஓகேங்களா?